வணக்கம். செல்வகுமாரின் மழை பொழிவில் இடைவெளி எப்பொழுது? அறுவடைக்கும் உலர்த்துதலுக்கும் பல்வேறு பொது பணிகளுக்கும் வடகிழக்கு பருவமழை காலத்தில் செய்யக்கூடிய முன் ஏற்பாடுகள், வடிகால் வசதி போன்றவற்றின் பொது பணிகளுக்கும் பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் உப்பளங்களை பாதுகாத்தல் மற்றும் செங்கல் சூளை பணிகள் அனைத்து பணிகளுக்குமே வானிலை ஆய்வறிக்கை மழை இடைவெளி எப்பொழுது, எங்கே, எப்படி அறிக்கையில் பார்ப்போம். 2025 அக்டோபர் 24 வெள்ளிக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. நாம் இன்னைக்கு வந்துங்க அடுத்த நிகழ்வு எப்போ தொடங்க போகுதுன்னா, தொடப்போகுதுன்னா 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தான் தொடப்போகுது. அன்றிலிருந்து தான் தொடர்மழை இருக்கும். அந்த தொடர்மழை நல்லா புரிஞ்சுங்க, எதுக்காக சொல்லணும்னு புரிஞ்சுங்க. 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை முதலே மேகம் சூழ தொடங்கினோம் வடகடலோரம் வட உள் பகுதிகளில். மாலையிலிருந்து வடகடலோர வட உள் பகுதிகளில் ஆங்காங்கே மழை பெய்ய தொடங்கும். கண்டிப்பாக வடகடலோரம் மழை தொடங்கினோம் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலையிலிருந்து. அதற்கு முன் பெய்யக்கூடிய மழை எல்லாமே வெப்பசலன மழை, வளிமண்டல சுழற்சி மழை. அரபிக்கடல் மற்றும் வங்கக்கடலில் இருக்கக்கூடிய இருவேறு நிகழ்வுகள் காற்றை ஈர்ப்பதன் காரணமாக ஒரு இடத்துல வங்கக்கடல் காற்று தென் தமிழ்நாட்டிற்கு, இப்பொழுது வங்கக்கடல் காற்று அரபிக்கடல் போகுது, குமரிக்கடல் காற்று அரபிக்கடல் போகுது. அதே வட தமிழ்நாட்டிலே அரபிக்கடல் பகுதியில் நிகழ்வு இருக்கிற காரணத்தினாலே வட உள் பகுதி, அதாவது ஆந்திர கர்நாடகா பகுதியிலிருந்தும் தெலுங்கானா பகுதியிலிருந்தும் வடமேற்கு வடக்கு தரையின் காற்று கடல் நோக்கி போக போகுது. ஆக இரண்டு வேறு விதமான செயல்பாடுகள் இருக்கிற காரணத்தினாலே இந்த இரண்டு வேறு செயல்பாடுகள் ஞாயிற்றுக்கிழமை மாலை வரைக்கும் இருக்க போற மழை ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். இப்போ இந்த பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் மழை இருக்கும். இதற்கு அடுத்தபடியாக இன்றைக்கு அதிகாலையில் நேற்று நள்ளிரவில் சென்னையில் இருந்தது, அதுக்கப்புறம் பெருசாக இல்லை. இன்றைக்கு இதற்கு மேலே எங்கே இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். அறிவிக்கப்பட போகிற இடத்துல பரவலாக இருக்காது. இப்போ நான் சொல்கிறேன்னா இந்த ஊரில் முழுசும் எல்லா ஊருக்கும் பெய்யாது. அதே நேரத்தில் பெரிய மழைக்காலம் போல் ஒரு தாழ்வு சுழற்சியோ தாழ்வு பகுதி போலவே தொடர்ந்தும் பெய்யாது. நான் சொல்ல போகிற இடத்துல அவ்வப்பொழுது இரவுக்குள் மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைய மழை வாய்ப்பு பகுதி மதியம். மதியம் எங்கெல்லாம் வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா டெல்டாவின் வடக்கு பகுதிக்கு வாய்ப்பு இருக்கு. தெற்கு பகுதிக்கு மிரட்டலும் இருக்கும், ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். டெல்டாவின் வடக்கு பகுதி தொடங்கி, அதாவது கும்பகோணத்தில் இருந்து, அதாவது தஞ்சாவூர் மாவட்டம் வடக்கு பகுதி, திருவாரூர் மாவட்டம் கொல்லுமாங்குடி திருவாரூருக்கு வடக்கேன்னு வச்சுக்கலாம். நாகப்பட்டினம் மாவட்டத்தோட நாகூர், அதற்கு வடக்கே காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்ட பகுதி, அதை விட கூடுதல் வாய்ப்பாக கடலூர் மாவட்ட பகுதி, கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, திருவண்ணாமலை, விழுப்புரம், திருவண்ணாமலை மற்றும் செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்களுக்கு மதியம் ஆங்காங்கே மழை வாய்ப்பு இருக்கு. எல்லா இடத்துலையும் பெய்யாது. இந்த மாவட்டத்தில் மதிய மழை குறுக்கீடு இருக்கும், மதிய மழை வரும். கொஞ்சம் தாமதம் அடைந்தால் 2:30-3 மணிக்கு வரும் என்பதை நீங்கள் நினைவில் கொண்டு அறுவடை இருந்தால் அறுவடை பணியும் உலர்த்தும் பணியும் செய்துட்டு இருக்கணும். அதே நேரத்தில் டெல்டாவிலையும் மிரட்டல் இருக்கும், ஆங்காங்கே கருத்து தூறலாம். ஆனால் இன்றைக்கு 24ஆம் தேதி மாலையில் டெல்டாவிற்கு வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்தில் வட உள்பகுதிகளில் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி, அதே போல மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் நீலகிரி மற்றும் தேனி, கொடைக்கானல் மலைப்பகுதி, திருப்பூர் மாவட்டத்தில் தெற்கு ஓரத்தில் வாய்ப்பிற்கு உறுதி இல்லை, தெற்கு ஓரம், கேரள பகுதி. அதே போல இப்படி காற்று ஆண்டுகளாக சுழலும் பொழுது மூணாறு பகுதியிலிருந்து வால்பாறையோட தெற்கு பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுக்கும், மறையூர் பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுக்கும், அப்படியே பத்தனம்திட்டா உள்ளிட்ட கேரள பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுக்கும், தேனி மாவட்டத்தில் முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி கொடுக்கும், குற்றால அருவிக்கு மழைப்பொழிவை கொடுக்கும், கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் மழைப்பொழிவை கொடுக்கும். எல்லாமே புரியுதுங்களா? இதுதான் மழைப்பொழிவு வாய்ப்புள்ள பகுதி. ஆனால் இந்த மழை தொடர்ந்து பெய்யாது. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலையில் கொஞ்சம் நீடித்து நின்று பெய்யும். வடகடலோரம், வட உள் பகுதிகளில், டெல்டா பகுதிகளெல்லாம் ஆங்காங்கே இருக்கும். இன்றைக்கு நம்ம அறிவிக்கலை அப்படின்னா எங்கள் மாவட்டத்து பேரை சொல்லலை, எங்களுக்கு மழை இல்லைன்னு கேட்கக்கூடாது. இல்லை தான், இருந்தால் ஒரு இடங்களில் இருக்கும். எல்லா மாவட்டத்தையும் பேரை சொன்னோம்னா 36 பேரை மாவட்டத்தின் பேரை படிக்கிறதுக்கே 10 நிமிஷம் ஆகிடும். நல்லா புரிஞ்சுங்க. ஒரு மாவட்டத்தின் பேரை சொல்லலைன்னா அந்த மாவட்டத்துக்கு மழை இல்லைன்னு அர்த்தம். முற்றிலுமா இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இன்னைக்கு வளிமண்டல சுழற்சி இருக்கிறதுனால ஆங்காங்கே எங்காவது ஒரு தூரலாம் நினைக்கலாம். ஆனால் அறிவிக்கப்பட்ட மாவட்டங்களில் உறுதியாக தெரியுது. கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் உறுதியாக இருக்கும், கேரள எல்லையோரம் உறுதியாக இருக்கும், வடகடலோரம் டெல்டாவிற்கு வடக்கே உறுதியாக இருக்கும், ஆங்காங்கே தான். சரி, நாளை எப்படி இருக்கும்? சனிக்கிழமை. இப்போ இந்த இடத்துல இன்றைக்கு அறுவடை செய்யலாம். மதியத்துக்குள்ளே நீங்கள் பூச்சி விரட்டு அடிக்கலாம். மதியம் வரை அறுவடை செய்யலாம். மதியத்துக்கு மேலே மாலையில் எச்சரிக்கையுடன் அறுவடை செய்யணும். மூடி பாதுகாக்கிறதுக்கு தாப்பா வச்சுக்கணும், தார்பாலின் வச்சுக்கணும். அதே போல் எல்லா பணிகளுக்கும் இதே தான். கட்டுமான பணியாக இருந்தாலும் எதாக இருந்தாலும்.
உறுதியாக பரவலாக மழை பெய்யாது, ஆங்காங்கே பெய்யும். சரி, அடுத்தது நாளை 25ஆம் தேதி சனிக்கிழமை தென் மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு உறுதி. எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர். திருப்பூர் மாவட்டம் மேற்கிலிருந்து காற்று வரும், கிழக்கிலிருந்தும் காற்று வரும். அதாவது வங்கக்கடலுக்கு அப்படியே இப்படி வரும். பெங்களூரு, மைசூரிலிருந்து திருப்பூர் மாவட்டத்துக்கு காற்று வந்து அப்படியே ராமநாதபுரம் வழியா அரபிக்க வங்கக்கடலுக்கு இறங்கும். அதே நேரத்தில் அரபிக்கடல் நிகழ்வு மூணாறு வழியா அப்படியே மறையூர்ல ஏத்தும். ரெண்டும் எங்க சந்திப்பு ஏற்படுத்தும்னா திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சந்திப்பு ஏற்படுத்தி நாளை கொஞ்சம் மழைப்பொழிவை கொடுக்கும். கொஞ்சம், நிறைய எதிர்பார்த்துறாதீங்க, நிறைய எதிர்பார்த்துறாதீங்க. உறுதியாக மழை பெய்யுன்னு எதிர்பார்த்துருந்தீங்க, எதிர்பார்க்காதீங்க. எப்போதும் நான் உறுதியாக சொல்ல மாட்டேன். வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. பெய்தால் அதிர்ஷ்டம். பெய்ய எதிர்பார்த்து கொண்டிருப்பவங்களுக்கு பெய்யால் அதிர்ஷ்டம். எனக்கு வேண்டாம் மழைங்கிறவங்களுக்கு அப்படி நினச்சிக்கணும். ஆனால் கொஞ்சோண்டு இடத்துல தான் இன்னைக்கு வரைக்கும் மழை பெய்யல. எங்கே இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா இந்த குடிமங்கலத்துக்கும் தாராபுரத்துக்கும் இடையில அந்த பகுதி மட்டும்தான் தமிழ்நாட்டிலேயே மழையை இது வரைக்கும் பெய்யல. ஜீரோன்னு சொல்ல முடியாது. நினச்சிட்டு இருக்கு, 1 சென்டிமீட்டர் பெய்யுது, நனைக்குது, தூறுது, இப்படி இருக்கு. எங்க குடிமங்கலம் மற்றும் தாராபுரம் இடைப்பட்ட திருப்பூர் திண்டுக்கல் மாவட்ட பகுதின்னு சொல்லலாம். அந்த மடத்துக்குளத்துக்கு வடக்கே, அந்த நரிக்கல்பட்டிக்கு மேற்கே, உடுமலைப்பேட்டைக்கு கிழக்கே இந்த பகுதி மட்டும் ஒதுக்கி இருக்கு. பிற பகுதி எல்லாம் பெய்துட்டு, ஒருவேளை நான் சொல்ற இடத்துல சார் எங்களுக்கும் பெய்யலன்னு சொன்னால் உங்களுக்கும் பெய்யும். அதை நினச்சிங்க, எங்காவது இடத்துல பெய்யாமல் இருக்கலாம். அதே போல் ரெட்டியார் சத்திரம், ஸ்ரீராமபுரம், அங்கேயும் பெய்யும். உங்களுக்கு பெய்யுங்கிறது எப்படின்னா பெருசாக பெய்யணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. எதிர்பார்ப்பு பெருசாக இருக்குது, அது இன்னைக்கே எதிர்பார்க்க வேண்டிய. நான் சொல்லிட்டேன், மழையால் தான் பிரச்சனை, வறட்சியால் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டேன். இந்த வார்த்தை ரெண்டு வார்த்தையே போதும். அதுக்காக மழை இல்லைன்னு நீங்கள் உங்களை கஷ்டப்படுத்திக்காதுன்னு பெரிய அறிக்கையை நேற்று போட்டுருங்க. இந்த அறிக்கையிலையும் நேற்று அறிக்கையை கேட்காதவங்களுக்கு இதுலேயும் நான் சொல்கிறேன், கேட்டுங்க. அடுத்தபடியாக இடைவெளியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு டெல்டாவுக்கு இருக்க வாய்ப்பு இடைவெளி, நாளைக்கும் டெல்டாவிற்கு இடைவெளி இருக்குது. ஆனால் தென் மாவட்டங்களுக்கு மழை இருக்கும். எங்கன்னா புதுக்கோட்டை, திருச்சி மாவட்ட தெற்கு பகுதி, திண்டுக்கல் மற்றும் மதுரை, தேனி, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் நாளை தென் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே மதிய மாலையில் மழை இருக்கும். அதே போல் வட மாவட்டங்களுக்கு இருக்கும். தென் மாவட்டங்கள் காற்று அரபிக்கடல் போகும், வட மாவட்டங்கள் காற்று வங்கக்கடலுக்கு வரும். அப்போ வட மாவட்டங்கள் காற்று இங்கே வரும்பொழுது எங்கே மழை இருக்குன்னா புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடையே நம்ம ஏற்கனவே சொன்னது தான் மழை இருக்கும். கொஞ்சம் வேணா டெல்டாவின் வடக்கு பகுதிக்கும் நாளை 25ஆம் தேதி மாலையில் கொடுக்கலாம். அதே நேரத்தில் தென் மாவட்டங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய மழை புதுக்கோட்டை வரை எதிர்பார்த்திருக்கிறோம். திருச்சி மாவட்ட தெற்கு பகுதி மணப்பாறைக்கு தெற்கே எதிர்பார்த்திருக்கிறோம். நாளை அது திருச்சி மாநகரத்துக்கு கூட வரலாம். பரவலாக கிடையாது, ஆங்காங்கே ஆங்காங்கே. திருச்சி நேற்று திருச்சி மாநகர் நவலூர் கூட்டப்பட்டுக்கும் ஸ்ரீரங்கம் மற்றும் சமயபுரத்துக்கு இடையில நேற்று மழை, வேற எங்கேயும் பெருசாக இல்லை.
அதே போல் காரைக்குடி, பிள்ளையார்பட்டி இந்த பகுதியில் மட்டும் மழை. அதே போல் தான் தேவக்கோட்டை இந்த பகுதியில் மட்டும் மழை. அதே போல் தான் இன்றைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். புதுச்சேரியிலேருந்து சென்னை வரைக்கும் உறுதியாக மழை உண்டு. திருச்சிக்கு தெற்கே மழை வாய்ப்பு இருக்குது. அதே போல் மணப்பாறைக்கு தெற்கே உறுதியாக இருக்குது. டெல்டாவிற்கும் இன்றைக்கும் இருக்குது வாய்ப்பு இருக்குது, நாளைக்கும் இருக்குது. ஆனால் கனமழை இல்லை. ஆனால் எச்சரிக்கையுடன் அறுவடை செய்யணும். புரியுதுங்களா? நாம் எச்சரிக்கையுடன் செய்யணும். ஆனால் நாளைக்கு இரவு வாய்ப்பு இருக்குது, ஆனால் கனமழை இல்லை. புரியுதுங்களா? வாய்ப்பு இருக்குது. அரியலூர், பெரம்பலூருக்கும் அப்படி தான், கனமழை இல்லை, பெருசாக இல்லை, ஆனால் மழை இருக்குது. புரியுதுங்களா? நாளை மழை இருக்குது, இன்றைக்கும் மழை இருக்குது. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் தான் வாய்ப்பு, நாளைக்கு கொஞ்சம் தான் இருக்குது. பயப்பட வேண்டாம். ஆனால் இடைவெளி கொடுத்து, நல்ல ஒரு இடைவெளி கொடுத்து இடையில ஒரு மழை வரும், அவ்வளோதான். அப்படி தான் சொல்லலாம். 26ஆம் தேதியிலிருந்து வடகடலோரம் வட உள் பகுதிகளில் உறுதியாக மழை பெய்யும். மேற்கு திசையிலிருந்து காற்று கிழக்கு நோக்கி வர மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் வழுக்கும் மழை. நீலகிரி, கோயம்புத்தூர், பாலக்காட்டு கணவாய் பகுதி மற்றும் அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களுக்கு வங்கக்கடல் நோக்கி 26ஆம் தேதியிலிருந்து காற்று வரும் என்பதனால் மேற்கிலிருந்து மழை கிழக்கு நோக்கி வரும். கண்டிப்பாக கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என்று 26ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு ஆங்காங்கே தொடங்கிடும். அந்த நிகழ்வு நேரடியாக ஒரு தாழ்வு பகுதியாக, தீவிர தாழ்வு பகுதியாக, மண்டலமாக வந்தால் அது தமிழ்நாடு என்று சொல்லிவிட்டேன். ஆழ்ந்த மண்டலம் என்றால் ஆந்திர எல்லையோரத்திற்கு, புயலானால் ஆந்திர பகுதிக்கு, ஆந்திர பகுதிக்கு போனாலும் அது தமிழ்நாடின் வடகடலோரம் நெருங்கிவிட்டுத்தான் போகும். வெளி சுற்று மழைப்பொழிவை கொடுத்து விட்டுத்தான் போகும். இரு காற்று இணைவை தென்னை உள்ளிட்ட வடகடலோர பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்து விட்டுத்தான் விலகிச் செல்லும் என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். வானிலை அப்டேட்ஸ் அறிந்து திட்டமிட்டு வேளாண்மை செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை அது வடகடலோரம் தொட்டு அப்படியே ஆந்திர பிரதேசம் போயிட்டுன்னா டெல்டாவிற்கு பெரிய மழை ஆபத்திலிருந்து தப்பித்திரும். அப்புறம் நீங்கள் அறுவடை செய்யலாம். இடையிடையே மழை குறுக்கீடு மட்டும் இருக்கும். நேரடியாக வந்ததுன்னா ஞாயிற்றுக்கிழமைக்கு மேலே மழையின் அளவு கூடும். மழையின் அளவு கூடுமா அல்லது விலகி சென்று அவ்வப்பொழுது மழைப்பொழிவை கொடுக்குமா என்பதை மட்டும் நீங்கள் இணைந்திருந்து பார்த்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட வேண்டும். நன்றி.